Something is happening across India. Every other week, there's news of a train derailment or an accident that leaves the nation in shock and mourning.
Kavarapettai ரயில் விபத்து நாசவேலையாக இருக்குமோ என்ற சந்தேகத்தில் விசாரணையை தீவிரப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது.
அப்பாவி மக்கள் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடப்பதை பார்த்து ஆனந்தமடைகிறது இந்த சதிகார கூட்டம். இது பயணிகளுக்கு மட்டுமல்ல, இந்தியாவின் முன்னேற்றத்துக்கும் எதிராக நடத்தப்படும் மாபெரும் சதியாகும். இந்திய ரயில்வே துறை பிரதமர் திரு narendra modi அவர்களின் தலைமையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைந்து வருகிறது. குறிப்பாக வந்தே பாரத், தேஜஸ் போன்ற அதிவிரைவு ரயில்களின் அறிமுகம், கவாச் போன்ற நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதன் மூலம் இந்திய ரயில்வே துறை புதிய உச்சங்களை தொட்டுள்ளது. ரயில்வே துறையின் மாபெரும் வளர்ச்சியையும் பாரதத்தின் முன்னேற்றத்தையும் முடக்குவதற்காக தொடர்ந்து ரயில்வே துறையின் மீது தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. சிக்னல்கள் காகிதத்தால் மூடுவதும், வேண்டுமென்றே ரயில் பாதைகளில் கற்கள், சைக்கிள்கள், எரிவாயு சிலிண்டர்கள், சிமெண்ட் மூடைகள் வைத்து ரயில்களை கவிழ்க்க பல சதி முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் இந்திய ரயில்வே ஒரு மிகப்பெரிய சவாலை எதிர்கொள்கிறது. செப்டம்பர் 19 பிலாஸ்பூர் சாலைக்கும் ருத்ராபூருக்கும் இடையே தண்டவாளத்தில் 7 அடி நீளமுள்ள இரும்பு கம்பி ஒன்று காணப்பட்டது.
செப்டம்பர் 21 குஜராத்தில் உள்ள சூரத் அருகே தரைத்தளத்துடன் இணைக்கப்பட்ட மீன் தகடுகள் அகற்றப்பட்டிருந்தது.
செப்டம்பர் 22 கான்பூரில் உள்ள பிரேம்பூர் ரயில் நிலையம் அருகே தண்டவாளத்தில் வைக்கப்பட்டிருந்த கேஸ் சிலிண்டர் கண்டறியப்பட்டது.
செப்டம்பர் 28 ஊபியில் உள்ள பாலியா அருகே தண்டவாளத்தில் ஒரு பெரிய பாறாங்கல் வைக்கப்பட்டிருந்தது கண்டறியப்பட்டது.
கடந்த செப்டம்பர் 16ஆம் தேதி தற்போது விபத்து நிகழ்ந்த கவரைப்பேட்டைக்கு அருகிலுள்ள புலிக்குளம் பகுதியில் தண்டவாள கம்பிகளை தரையிலுள்ள கான்கிரீட் கற்களுடன் இணைக்கும் 95 இணைப்பு கம்பிகள் கழன்று கிடந்தன. இதனை கண்ட ரயில்வே ஊழியர்கள் உடனடியாக ரயிலை நிறுத்தி பெரும் விபத்தை தவிர்த்தனர். கவரப்பேட்டை ரயில் விபத்து தொழில்நுட்ப கோளாறால் ஏற்படவில்லை என்றும் தண்டவாளத்தில் நட்டு போல்டு கழற்றப்பட்டதே விபத்துக்கு காரணம் என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களில் 24 முறை ரயிலை கவிழ்க்க சதி செயல்கள் நடந்துள்ளன. இந்தியாவின் உயிர்நாடி என்று அழைக்கப்படும் இந்திய ரயில்வே துறையின் இதய துடிப்பை நிறுத்துவதற்காக சதி கும்பல் செயல்படுகின்றது. இந்த மிகப்பெரிய சவால்களை இந்திய ரயில்வே துறை சந்தித்து வரும் வேளையில் இண்டி கூட்டணி கட்சியினரும் இந்த சதிகார கும்பலுக்கு வலு சேர்க்கும் வகையில் ரயில் விபத்துக்களை வைத்து மக்களிடையே பீதியை ஏற்படுத்தும் பிரச்சாரங்களை முன்னெடுக்கிறது. இத்தகைய செயல்கள் பாதுகாப்பு சவால்களை திசை திருப்பி அரசியல் ஆதாயம் பெறுவதற்கான முயற்சிகளாகவே பார்க்கப்படுகின்றன.
பிரதமர் திரு narendra modi அவர்களின் தலைமையிலான மத்திய அரசு மக்களின் பாதுகாப்பு மற்றும் நலனில் மிகுந்த கவனம் செலுத்தி வருகிறது. சமுதாயத்தில் அமைதியை குலைக்கும் வகையில் ரயில்வே துறையின் மீது நடத்தப்படும் இந்த கொடூர தாக்குதல்களை முறியடிக்க பலவித பாதுகாப்பு நடவடிக்கைகளை உறுதியுடன் மேற்கொண்டு வருகிறது.